திரைப்பட நடிகர் robo shankar அவருடைய மரணம் எல்லோருக்கும் ஒரு அதிர்ச்சிகரமான விஷயமா இருந்துச்சு. அதில் அந்த இறுதி ஊர்வலம் நடக்கும்போது அவங்களுடைய மனைவி பிரியங்கா robo shankar வந்து ஒரு நடனம் ஆடுறாங்க. நான் பார்க்கும்போது அதில் ஒரு பெரிய வித்தியாசமாலாம் ஒன்றும் இல்லை. பொதுவாக ஊர்களில் இந்த மாதிரி நடனம் ஆடுறது உண்டு, பெண்களே ஆடுறது உண்டு. அப்போ அவங்க வந்து ஒரு நடன கலைஞர், அதை பார்த்து தான் அவங்கள வந்து அவர் காதல் வயப்படுறாரு. robo சங்கரும் அவங்க மனைவியும் மேடையில் கூட வந்து நடனம்லாம் ஆடி இருக்கிறாங்க. ஸோ அவரை அந்த இறுதி ஊர்வலத்தில் அவருக்கான ஒரு அஞ்சலி அப்படின்ற மாதிரி தான் அது நான் எடுத்துக்கிட்டேன். பட் ஆனால் பொதுவாக வந்து இந்த மாதிரி சாவில் வந்து பெண்கள் ஆடலாமா, இது சரியா, உன் கணவன் இறந்துருக்காரு, அவங்க ஏன் இப்படி ஆடுறாங்கன்னு அது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. அதுக்கு பதிலாக நிறைய பேர் விளக்கமும் சொல்கிறாங்க, இதே போய் ஏன் தப்பாக பேசுறீங்க அப்படின்னு. எப்படி பார்க்குறீங்க?
Pryanka Shankar அந்த சவ ஊர்வலத்தில் ஆட்டம் ஆடினாங்க. அது என்ன விதமான ஆட்டம்னு நமக்கெல்லாம் புரியுதுன்னா, அவங்களோட இயலாமை காரணமாக நம்ம கணவர், அன்பு கணவர் இறந்துட்டாரே, திரும்ப சந்திக்கவே மாட்டோமே, அவர் ஒரு டான்சர், நான் ஒரு டான்சர், டான்ஸுன்றது எங்களுக்கான ஒரு காமன் லாங்குவேஜு. ஆற்றாமையை, அவங்களோட தவிப்பை, அவங்களோட ஒரு மனைவிக்கு இருக்கிற ஒரு ஆதங்கத்தை எல்லாம் அவங்க வெளிப்படுத்தி, அவங்க சந்தோஷமாலாம் ஒன்றும் ஆடலை, அவங்க ரொம்ப சோகமாக ஆனால் அவ்வளோ உணர்ச்சியும் கொட்டி தான் ஆடுறாங்க. அந்த அந்த இற இறுதி ஊர்வலத்தில் இப்படி டான்ஸ் இருக்கிறதே இதுக்காக தான். நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த ஊர்வலம் இருக்கும், எல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வாசிப்பாங்க. அப்போ எல்லாரும் டான்ஸ் ஆடுறது வந்து சந்தோஷத்தில் இல்லை, அவங்களோட எக்ஸ்பிரஷன் ஆஃப் their grief, அந்த க்ரீஃபோட எக்ஸ்பிரஷனை விதவிதமாக எல்லாரும் ஆடிட்டு போகிறத தான் நம்ம பார்ப்போம். இவங்களோட உச்சக்கட்ட க்ரீஃபில் அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் அதை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. அதை வந்து ஒரு பரதநாட்டியம் டான்ஸர் ஆடும்பொழுது நம்ம ஒத்துக்கிறோம். ட்ரம்ஸ் சிவமணி அவரோட ஃப்ரெண்டு இற இறப்புக்கு இது மாதிரி போய் ட்ரம்ஸ் வாசிக்கும் போது நம்ம ஒத்துக்கிறோம். வேற பரதநாட்டியம் ஆடுறதை நம்ம ஒத்துக்கிறோம். இல்லை வேற விதங்களில் இப்போ இவர் அவங்களோட இசைக்கருவியை வாசிக்கிறாங்க, இதுதான் அவங்களுக்கான அஞ்சலின்னா அதை ஒத்துக்கிறோம். பட் இவங்க டான்ஸ் ஆடினாங்க, அதுவும் ஒரு பெண் ஆடினாங்கன்றது நம்மளால் ஒத்துக்க முடியலன்றது இவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, வழக்கம் போல் கலாச்சார காவலர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, நம்ம கலாச்சாரத்தில் பெண் வந்து ஒரு ஓரமாக வெள்ளை புடவை கட்டிட்டு அழுதுட்டு இருக்கணுமே, இவங்க வந்து பப்ளிக்கில் டான்ஸ் ஆடுறாங்கன்னா அப்போ நம்ம கலாச்சாரத்தை அவங்க மீறிட்டாங்கன்னு அவங்க கேட்குறாங்க. ஸோ அந்த கலாச்சார காவலர்களுக்கு நம்ம நினைவுபடுத்த வேண்டியது என்னென்னா, கோவலன் இறந்து கிடந்தப்போ கண்ணகி வந்து சோகமாக ஒரு இடத்துல வெள்ளை புடவை கட்டிட்டு எல்லாம் உட்காந்துட்டு இல்லை, முடியை விரிச்சு போட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டாங்க. எவன்டா அந்த ராஜா கூப்பிட்றா அவனை அப்படின்னு சண்டை போட்டுட்டு, சண்டை போட்டு முடிச்சுட்டும் குவைட்டாக உட்காந்து அழலை. ஊர் ஊரா ஊர் ஊரா அந்த பொண்ணு அலையுது, திரியுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோடோட அலையுது அந்த பொண்ணு. ஏமா நீ தமிழ் கலாச்சாரத்தை கடைபிடிச்சி ஒரு ஓரமாக உட்கார வேண்டாமான்னு கண்ணகியை த இடைமறித்து யாராவது சொல்லியிருந்தா அவங்களுக்கும் ரெண்டு அடி விழுந்திருக்கும்.
இல்லையா? அதற்கு முன்னாடி இது வந்து நிஜமா நடந்ததுதான்னு நமக்கு தெரியும்.
இல்ல ஆனா நம்ம கண்ணகி விஷயம் பேசும்போது சில விமர்சனங்கள் கண்ணகி மேல நீங்க வச்சிருக்கிறீங்களே.
இந்த விஷயத்துல ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த அவ்வளோ எனர்ஜி, அவ்வளோ கிரீஃப்ல இருக்கும்போது அந்த எனர்ஜியை செலவழிக்காம அவங்களால எப்படி அடங்கி இருக்க முடியுமா?
ஆ.
அப்படி இருக்க முடியாது இல்லையா? ஏன்னா அந்த உணர்வு நிலை அதிகமா இருக்கு அவங்களுக்கு. இதை வந்து கம்பராமாயணத்துல கூட சொல்றாங்க. ஒரு ஒரு சீன்ல வேணும்னே செட்டப் பண்ணி ராவணன் வந்து பத்தியா ராமன் செத்து போயிட்டான், இப்பயாவது நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு ஒரு இமோஷனல் பிளாக்மெயில் பண்ற மாதிரி ஒரு ட்ராமா செட் பண்ணும்போது நிஜம்னு நினைச்சு சீதை வந்து அழுது புரண்டு அப்படிலாம் ஒரே கலாட்டாலாம் பண்ணி ஐயோ ராமா செத்து போயிட்டியா அப்படிலாம் அவங்க டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்கிறாங்க. அப்போ கிரீஃப்ல இதெல்லாம் உண்டு தான். சீதை ஆடி இருக்கிறாங்க, கண்ணகி ஓடி இருக்கிறாங்க, எல்லாரும் பண்றதுதான். அதன் வழியில இப்போ பிரியங்காவும் பண்ணியிருக்கிறாங்க. இது பெண்கள் பண்றது இது பெரிய அதிசயமான விஷயம் இல்லை, இது கலாச்சாரத்துக்கு உட்பட்டது தான்றதை நம்ம இந்த காவலர்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை பத்தி கருத்து சொல்றதுக்கு உங்களுக்கு பெரிய உரிமை இருக்கிறதா நீங்க ஏன் நினைக்கிறீங்க? உங்களுக்கு யார் கொடுத்தது உரிமை? இவங்க ஆடலாமா ஆடக்கூடாதான்றதெல்லாம் இவங்க எதுக்கு கமெண்ட் அடிக்கிறாங்க அப்படின்னா, இவங்க நினைச்சுக்கிறாங்க பெண்கள் வந்து இன்னும் ஆண்கள் சொல்றது, ஆண்கள் ஒப்பீனியனை கேட்டு ஆண்கள் கிட்ட அத்தாரைஸ் சைன்லாம் வாங்கிட்டு நான் ஆடலாமா சார் கேட்டுட்டு ஆடணும் அப்படின்ற நிலைமையில தான் பெண்கள் இருக்கிறதா இன்னும் அவங்க அபிப்பிராயத்தில் இருக்கிறாங்கன்னா, இது ஒரு கைண்ட் ஆஃப் என்டைட்டில்மெண்ட் இல்லை. எல்லாரும் சமம்னு ஆயிட்ட பிறகு பெண்கள் என்ன பண்ணலாம்னு ஆண்கள் ஏன் முடிவு பண்றாங்க? அந்த கலாச்சாரம்லாம் ஆண்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்குன்னு ஆண்கள் என்ன நினைக்கிறாங்க?
இல்ல அது இப்ப அந்த இறுதி ஊர்வலத்துல வந்து இப்ப ராபர்ட் மாஸ்டர் டான்சர் அவரும் கூட அவங்க அம்மா இறப்பப்ப அ நடனம் ஆடினாரு. அப்புறம் கூத்துப்பட்டறை ஆசிரியர் அவர் இறக்கும்போது நடிகர்கள் பசுபதி, விமல்லாம் போய் டான்ஸ். இப்ப இதெல்லாம் வந்து எடுத்து போடுறாங்க. இப்ப இவங்க ஆடும்போதெல்லாம் நீங்க பெரிய ரியாக்ட் பண்ணலையே. இப்ப பிரியங்கா ஆடும்போது மட்டும் என்ன இவ்வளவு?
ஏன்னா பிரியங்கா பெண், இவங்களோட மனசுல எப்படி இருக்குன்னா, ஒரு இந்து பெண் கணவன் இறக்கும் பொழுது ஒரு ஓரமா வெள்ளை புடவை கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கணுமே, இந்த பெண் என்ன எல்லாரும் முன்னாடி ஆடுறாங்க அப்படின்றதான் இவங்களோட கேள்வி. அப்ப இவங்க மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. இவங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் சதியில இறங்குனாங்கல்ல, அதை கூட இவங்க விழுந்து கும்பிடுவாங்க போல இருக்கு. இப்போ பெண் வந்து தன் துக்கத்தை இப்படிதான் தெரியப்படுத்தணும், அது எனக்கு ஒரு இலக்கணம் இருக்குன்னு இவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஹலோ, நீங்க யாருங்க இந்த இலக்கணத்தெல்லாம் ஃபிக்ஸ் பண்றதுக்கு? இயற்கையில வர ஒரு பீறிட்டு வருகிற ஒரு உணர்வு நிலை நீங்க ஏன் ஃபிக்ஸ் பண்றீங்க? இது எங்கல இருந்தது? இப்ப எங்க போச்சு உங்களோட ஆரிய திராவிட மனப்பான்மைகள் எல்லாம்? அப்போ திராவிட நாட்டுல ஒரு பெண் இப்படிதான் அவங்களோட வால்மீகி எழுதின கதையில இல்ல, கம்பன் எழுதின கதையில சீதை இப்படிதான் அவங்களோட கிரீஃபை தெரிவிக்கிறாங்க, கண்ணகி இப்படிதான் கிரீஃபை தெரிவிக்கிறாங்க, அப்போ பிரியங்காவும் இப்படிதானே கிரீஃபை தெரிவிப்பாங்க. அப்போ நீங்க எந்த பிலீஃப் சிஸ்டம்ல இருக்கிறீங்க? நீங்க ஏதோ தப்பான பிலீஃப் சிஸ்டம்ல உட்காந்துட்டு பெண்கள் வந்து வளையல உடச்சிக்கிட்டு தலையை எடுத்து போட்டுட்டு பூவை பிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி தேவையில்லாத இமோஷனல் சீன் எல்லாம் இன்னும் நீங்க நம்பிட்டு இருக்கீங்க. அதை தான் பெண்கள் செய்துக்கிட்டே இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னா, what does it say about you as the men in this country?
அப்போ இந்த மாதிரி பிற்போக்கான ஆண்கள் பெண்கள் வந்து அவல நிலையில இருக்கிறது, நிர்கதியா நிற்கிறது, நான் இவ்வளோ பெரிய விக்டிம் தெரியுமான்ற அந்த ரோல் பிளே பண்ணால் மட்டும்தான் அந்த பெண்கள் மேலே அவங்களுக்கு பரிதாபம் வருது. இந்த பெண்கள் தன் சுயத்தை வெளிப்படுத்தும் போது இவங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. நீ என்ன சுயத்தெல்லாம் வெளிப்படுத்துற, பெண்ணா எப்படி தெரியுமா இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்ற அந்த பிம்பமே கட்டமைக்கப்பட்ட அந்த அடிமை பிம்பம். ஏன் திரும்ப திரும்ப இந்த அடிமை பிம்பத்தை இன்னும் எதிர்பார்க்குறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா அப்போ இவங்கெல்லாம் இன்னும் டெவலப்பே ஆகல, ப்ரெசன்ட் டென்ஸ்க்கே வரல, ஏதோ கடந்த காலத்திலேயே உட்காந்துட்டு இருக்காங்கன்னு தானே அர்த்தமா அது?
இன்னொன்னு இப்ப இந்த இறப்பு சம்பந்தமா வந்து நெறைய விஷயங்கள் பிரேக் ஆயிருச்சு பாருங்க. அதாவது இப்ப பெண்கள் வந்து வீட்டோட இருக்கணும். அ அ அந்த உடல் எடுத்துட்ட பிறகு வீட்டோட வீட்ல தங்கிடணும்.
இப்போ பெண்கள் வந்து அவங்க வந்து பெண்கள் கொல்லி வைக்கக்கூடாது, பெண்கள் மயானத்துக்கு போகக்கூடாது, இதெல்லாத்தையும் இப்போ பிரேக் பண்ணிட்டாங்க.
ஆ இப்ப மின்மயானம் வந்துருச்சு.
பெண்கள் வந்து இந்த மீன் மயானத்து மையத்துக்கு பெண்கள் போகிறாங்க, பெண்கள் கொல்லி வைக்கிறாங்க, டெய்லி எல்லார் வீட்லேயும் நடக்கிற விஷயம் இது.
எல்லாம் அ போறாங்க.
ஆனால் இவங்கெல்லாம் என்ன நினச்சி இவங்க ரொம்ப பிற்போக்காக இருக்கிறாங்க, அப்டேட்டடாகவும் இல்லை, இப்போ இருக்கிற மீடியாவும் அவங்க பார்க்கறது இல்லை,
மின்மயானத்துல அந்த பிணத்தை எரிக்கிற வேலைய பெண்களே செய்றாங்க.
பெண்கள் தான் செய்கிறாங்க.
அ.
அப்போ இது பெண் செய்யக்கூடாதுன்றதே ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாமே ஈக்குவலைஸ் ஆயிடுச்சுன்ற போது திரும்ப திரும்ப பெண்களை ஏன் நீங்கள் அந்த காலத்து புராண கதைகள் எல்லாம் சொல்லி மறுபடியும் மறுபடியும் அடிமையாக்க பார்க்குறீங்க? எந்த மாதிரி ஆண்கள் பெண் பெண்களை அடிமைப்படுத்துவாங்க? எனக்கு சுதந்திரம் இல்லை, உனக்கு மட்டும் எதுக்கு சுதந்திரம்? எனக்கு கல்வி இல்லை, உனக்கு எதுக்கு கல்வி? எனக்கு சுயமரியாதை இல்லை, உனக்கு எதுக்கு சுயமரியாதை அப்படின்னு தனக்கு இல்லாததுன்னு நினைக்கும் போது தான் ஆண்கள் அதை பெண்கள் கிட்ட கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. எனக்கு எக்கச்சக்கமான சுதந்திரம் இருக்கு, என் மனைவி, நான் அரசன், நீ அரசின்னு சொல்ற ஆளு பெண்களுக்கு நிறைய விதமான சுதந்திரம் இவங்க கொடுக்க வேண்டாம், அந்த பெண்ணுக்கு இயற்கையா இருக்கிற சுதந்திரத்தை அவங்க தடுக்க மாட்டாங்க. அப்போ இத்தனை ஆண்களுக்கு இன்னும் சுயமரியாதை வரல, இன்னும் தன்னம்பிக்கை வரல, இன்னும் முற்போக்கு சிந்தனையாளர்களா இவங்க வரலன்னா அப்போ இன்னும் நிறைய நம்ம செய்ய வேண்டியது இருக்கு.